அதாவது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்ப எப்ப வந்து ஒரு முழுமை பெறுது, ஒரு பெண் எப்பொழுது இந்த பிறவியை நினைச்சு சந்தோஷப்படுறா அப்படின்னா ஒரு கேள்வி கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண் வந்து நிறைய படிக்கிறப்ப சந்தோஷப்படுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு சொல்றாங்க. இல்லைன்னா படித்ததுக்கு தகுந்த மாதிரி ஒரு உத்தியோகம் கிடைச்சதுன்னா சந்தோஷப்படுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்பையும் இல்லைன்னு சொல்றாங்க. இல்லை தனக்கு பிடிச்ச தன்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த வாழ்க்கை துணை கணவர் அமைஞ்சிட்டா அந்த வாழ்க்கையில் அந்த பெண் வந்து ஒரு சந்தோஷத்தினுடைய உச்சத்துக்கு போயிடறான்னு கேட்டிங்கன்னா அப்பையும் இல்லைன்னு சொல்றாங்க. எப்போ ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையினுடைய முழு சந்தோஷத்தை முழுமையாக உணர்றாங்க அப்படின்னா ஒரு புத்திர பாக்கியம் குழந்தை பிறந்த உடனே மட்டும்தான். அதே மாதிரி தான் ஒரு ஆண் வந்து இந்த வாழ்க்கையை வந்து எப்போ பரிபூரணமாக முழுமையாக உணர்றார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்கள மாதிரி தான் நிறைய சொத்து சுகம் சேர்க்கிறப்ப ஒரு ஆணுக்கு அதை பற்றி பெரிய சந்தோஷங்கள் வர்றதில்லை. இல்லை பெரிய பதவிகளை நோக்கி போகிறப்பையும் சந்தோஷங்கள் அப்படிங்கிறது வர்றதில்லை. எப்போ தன்னுடைய குழந்தைகள் எல்லாம் பரிபூரணமாக போய் ஒரு நல்ல வாழ்க்கையில் அமர்ந்து அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் காட்சி நடந்து பேரம்பேத்தி பார்க்குறப்ப தான் ஒரு ஆண் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து பரிபூரணமாக உணர்றார். இப்போ இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ இப்படிப்பட்ட இந்த திருமண வாழ்க்கையில் ஒரு ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு ஆணையும் பெண்ணையும் ஒன்று சேர்க்கிறப்ப கவனிக்கப்பட வேண்டிய ஜோதிட விதிகள் நிறைய உண்டு. அதாவது நீங்கள் சிரமத்திலேயே சிரமம் ரெண்டு பேருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது இருக்குல்ல, ரொம்ப சிரமம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடிச்சிருந்து மாப்பிள்ளை வீட்டாருக்கும் பெண்ணு வீட்டாருக்கும் பிடிச்சிருந்தாலும் ஜோசியர் கடைசியில் அலோவ் பண்ணணும், ஓகே அப்படின்னு சொன்னாதான் அது என்ன பண்ணும், அந்த கல்யாணம் நடக்கும். அப்படி அந்த கல்யாண பொருத்தம் பார்க்கறது இல்லை கல்யாணத்துக்கு ரெண்டு பேரை சேர்க்கறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது மாங்கல்ய பொருத்தம். மாங்கல்ய பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஜோதிட விதி. அடுத்தடுத்த வீடியோக்களில், இதுக்கு முந்தின வீடியோக்களில் கூட நம்ம நிறைய நிறைய பேசியிருக்கோம். இதுல மாங்கல்ய தோஷம் அப்படின்னா என்ன, இந்த மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிற ஜோதிட விதியை பத்தி நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதற்கான விதி என்ன, விதி விலக்கு என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல என்ன பண்ண போறோம், நாம பார்க்க போறோம். அதாவது மாங்கல்ய தோஷம் அப்படின்னா என்ன, முதல்ல வந்து ஜாதக நோட்டுல லக்னம் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய இடம், லக்னம்னா ஒரு கிடைமட்ட கோடு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா லக்னம்னு எழுதியிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து பன்னிரெண்டு வீடுகளுக்கும் நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விஷயங்களை எடுத்து சொல்றது. இதுல திருமண வாழ்க்கையோடு தொடர்பு கொள்ளக்கூடிய பாவகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட லக்ன பாவகம், ரெண்டாம் பாவகம், நாலாம் பாவகம், ஏழாம் பாவகம், எட்டாம் பாவகம், பன்னெண்டாம் பாவகம், மூணாம் பாவகம், அஞ்சாம் பாவகம், இத்துணை பாவங்கள் அப்படிங்கிறது நம்ம திருமண பந்தத்துக்கான விஷயங்களோட ஜோதிடத்துல தொடர்பு கொள்ளும். அப்படி இப்படி இத்தனை பாவகங்கள் தொடர்பு கொண்டாலும் ஒரு திருமண வாழ்க்கை நிலைக்குமா நீடிக்குமா அப்படிங்கிறத எது உறுதி செய்து, இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்னா என்ன, அதுக்கான விதி என்ன, அதுக்கான விதி விலக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல ஜாதக கட்டத்துல லக்னம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் ஜாதகருடைய பிறப்பால் கிடைத்த நன்மை.
வசதியான வீட்டில் பிறந்தவங்க, கஷ்டப்படக்கூடிய வீட்டில் பிறந்தவங்க, இல்லை கோவப்படுவார், இல்லை சண்டை போடுவார், இல்லை அமைதியாக இருப்பார், இல்லை தன்னை ரொம்ப அழகாக பார்த்துக்குப்பார், இப்படி விஷயங்களை லக்ன பாவகம் சொல்லும். ரெண்டாம் பாவகம் எதெல்லாம் ஒரு ஜாதக நோட்டில் எடுத்து சொல்லுன்னு கேட்டிங்கன்னா தனம் வாக்கு குடும்பம். அதாவது அதனுடைய தொடர்ச்சி எப்படி இருக்குன்னா தனம் வாக்கு குடும்பம் சொல்லக்கூடாது, வாக்கு. ஒருவர் எத்துணை அளவுக்கு அவர் பொருளாதாரம் ஈட்டுவார். இவர் இடத்துல கொண்டு போய் ஒருத்தரை வேலைக்கு விட்டா இவர் கடைசி வரைக்கும் அந்த வேலையை பார்த்துருவாரா, அடுத்தடுத்து சம்பாதிப்பாரான்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் பாவகம் தான் அதை உறுதி செய்யணும். அப்போ வாக்கு வாக்கு நிலைச்சிருந்ததுன்னா வருமானம் கிடைக்கும், வருமானம் கிடைச்சதுன்னா குடும்பம் காலம் தள்ளிடலாம். அப்போ ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நாலாம் பாவகம். நாலாம் பாவகம் அப்படின்னா வாக்கு நல்லா இருக்கு, வருமானம் பண்ணக்கூடிய திறமை இருக்கு, இருந்தாலும் உடம்பு அது ஹெல்த் சப்போர்ட் பண்ணாதான் தொடர்ச்சியாக வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறதுனால நாலாம் பாவகம். அடுத்து வாக்கும் நல்லா இருக்கு, வருமானமும் பண்றோம், உடம்பு நல்லா இருக்குன்னா வர்றவங்க நல்லா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை துணை நமக்கு எண்ணத்துக்கு தகுந்தாற்போல் நம்முடைய குணாதிசயத்துக்கு தகுந்தாற்போல் வந்தாதான் அந்த வாழ்க்கை நீடிக்கும். அப்ப ஏழு இரண்டு லக்னம் இரண்டு நாலு ஏழு எட்டாம் பாவகம். வாக்கு நல்லா இருக்கு, வருமானம் நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, வந்தவங்களும் நல்லா இருக்காங்க, ஆனா ஆயுள் பாக்கியம் நல்லா இருக்கணும். இப்படியெல்லாம் விஷயங்களை சேர்ந்துதான் ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் நிலைக்குது. இதுல மாங்கல்ய தோஷம் அப்படின்னா ஆணுடைய ஜாதகமா இருந்தாலும் பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாலும் களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம், அடுத்து ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எட்டாம் பாவகம், இந்த ரெண்டு வீட்டிலையும் பாவ கிரகங்கள் இல்லாம இருந்ததுன்னா அந்த ஜாதகம் யோகமான ஜாதகம், அதுல மாங்கல்ய தோஷம் இல்லைன்னு எடுத்துக்கலாம். அதாவது மாங்கல்ய தோஷம்னா என்ன விளக்கம் கொடுக்குறாங்க, ஒரு ஜாதக வரைபடத்தில் லக்கினத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஏழாவது பாவகத்தில் களத்திரஸ்தானத்தில் எந்த ஒரு பாவ கிரகங்கள் இல்லாமல் இருந்து, எந்த ஒரு பாவ கிரகங்களும் பார்க்காமல் இருந்து, லக்கினத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய எட்டாவது வீட்டில் ஆயுள் ஸ்தானத்தில் எந்த ஒரு பாவ கிரகங்களும் இல்லாமல் இருந்து, எந்த ஒரு கிரகங்களும் பாவ கிரகங்களும் பார்க்காம இருந்ததுன்னா அது யோகம், அதுல மாங்கல்ய தோஷம் கிடையாது. ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ பாவ கிரகங்கள் இருந்ததுன்னா அதுக்கு பேரு வந்து பார்த்தீங்கன்னா தோஷமான ஜாதகம் பேரு. பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாலும் ஆணுடைய ஜாதகமா இருந்தாலும் தோஷம்னு எடுத்துக்கலாம். பெண்ணுடைய ஜாதகத்துல இருந்ததுன்னா அது மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. ஆணுடைய ஜாதகத்துல மாங்கல்ய தோஷம்னு சொல்ல மாட்டாங்க. இருந்தாலுமே ஆணுடைய ஜாதகமா இருந்தாலும் பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாலும் ஏழாம் இடத்துல பாவிகள் இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல பாவிகள் இருந்தாலும் சரி, அவர்களது திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுனால ரெண்டு ஜாதகத்துக்குமே தோஷம் அப்படிங்கிறது பொருந்தும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஸ்கிரீன் பண்ணிடலாம்.
ரைட். இப்போ நான் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்து மேஷ லக்னம், லக்னத்தோட ஏழுல ராகு இருக்கு. ஏழாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா தோஷம். அதுல முக்கியமா சொல்லணும்னா ஏழாம் இடத்துல பாவகிரகம் இருக்குங்கிற இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக திருமணம்லாம் நடக்காதுன்னு சொல்ல தேவையில்லை. ஏழாம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, லக்னம் ரெண்டு நாலு ஏழு எட்டு எல்லாம் சேர்ந்து கெட்டாதான் திருமணம் நடக்காது. ஏழுல பாவிகள் இருந்தால் திருமணம் நடக்கும், திருமண வாழ்க்கையில கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரைட்டா? இப்ப இப்படி மட்டும் இல்லை, இப்ப நான் போட்டிருக்கேன் இல்லையா, லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய எட்டாவது வீட்டுல பாவியான கேது இருக்குது, இதுவும் என்னதுதான், மாங்கல்ய தோஷம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி மட்டும் இல்லை, இப்ப பாத்தீங்க அப்படின்னா லக்னம் அப்படிங்கிறது ரிஷப லக்னம், லக்னத்தோட ஏழுல சனி இருக்குது, இதுக்கும் மாங்கல்ய தோஷம் அப்படின்னு தான் பேரு. அப்ப ஆணுடைய ஜாதகமா இருந்தாலும் பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாலும் களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாவது பாவகம், அடுத்து வந்து ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாவது பாவகத்துல பாவிகள் இருந்ததுன்னா அதுக்கு பேர் அப்படிங்கிறது வந்து களத்திர தோஷம். ரைட். அப்ப இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள்ல இந்த அமைப்பு பொருந்தி தான் இருக்கும். அப்ப இது எல்லா ஜாதகங்களுமே தோஷமான ஜாதகமா? இந்த ஜாதகங்களை எல்லாம் வாழ்க்கையில சேர்த்துக்க கூடாதா? இதுல நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இதற்கு விதிவிலக்கு என்ன சார்? இதுக்கு வந்து ஆப்போசிட் ரூல் என்ன? இப்படி இருந்தா இதுக்கு என்ன பண்ணணும்? வழிபாடுகள் பண்ணணும், பரிகாரங்கள் பண்ணணும், அது உரம் அதை விட்டுருவோம். அதுக்கு ஜோதிடத்தின் விதிகள்ல இன்னும் என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ஸ்கிரீன் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது லக்னம் அப்படிங்கிறது மிதுன லக்னம், ராசி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து மீன ராசி, அவங்க ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, அதையும் உள்ள போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்துல லக்னத்தோட ஏழாம் இடத்துல சனி நிக்குது. ஏழுல சனி நின்னா களத்திர தோஷமானா களத்திர தோஷம்தான். அதாவது திருமணம் தாமதப்படும். சிலருக்கு திருமண வாழ்க்கையில அவங்கள விட ரொம்ப ரொம்ப அப்படின்னா அந்த வார்த்தை ஆணுடைய ஜாதகமா இருந்ததுன்னா வயது சரியான, இல்லைன்னா ஓரிரு வயது மூத்த. பெண்ணுடைய ஜாதகமா இருந்ததுன்னா பொண்ணை விட மாப்பிள்ளை ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு பத்து வயசுல அதிகமாக கிடப்பாங்க. இது அந்த ஜாதக கட்டத்துல இருக்கும். ஆனா திருமணம் நடக்காது அப்படிங்கிறத இந்த ஒரு கிரக நிலையை வச்சு உறுதி பண்ணக்கூடாது. அதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கிரக நிலைகள் அப்படிங்கிறது பலவீனமா இருக்கணும். இப்ப இது தோஷமான்னு கேட்டீங்கன்னா இது கட்டாய தோஷம் அப்படின்னு சொல்லிடலாம், ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனா அது வாழ்க்கையில எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிரகம் ஒரு பாவகத்தை பலவீனப்படுத்தி இருந்தாலும், அது ஜோதிடமா படிக்கிறப்ப சொல்றது, ஒரு கிரகம் ஒரு ஜாதக ஜாதக வரைபடத்தில் ஒரு பாவகத்தை பலவீனப்படுத்தி இருந்தாலும் அந்த பலவீனப்படுத்திய கிரகத்தின் தசை வந்தால் மட்டுமே பாதிப்பு உண்டாகும், பாதிப்பு வெளிப்படும். ஏழாம் இடத்துல சனி இருந்தா அந்த ஏழாம் இடத்துக்கான சனி தசை வந்தாதான் பிரச்சனை, வரலைன்னா பிரச்சனை இல்லை. நீங்க அதை என்ன பண்ண வேணாம், தோஷமா கன்சிடர் பண்ண வேணாம்னு ஜோதிட விதிகள் சொல்லுது. அப்ப ஏழுல சனி நிக்கிறது தோஷமான்னு கேட்டீங்கன்னா தோஷம்தான். அந்த தோஷத்துக்கான பிரச்சனை எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சனி தசை வந்ததுன்னா நிற்கும்.
இப்ப இதுல ஏழுக்கு பதிலாக எட்டுல செவ்வாய் இருந்ததுன்னா அதுவும் தோஷமானா அதுவும் தோஷம்தான். அப்ப அந்த தோஷம் அப்படிங்கிறது வேலை செய்யுமானா அந்த செவ்வாய் தசை வரணும். இப்ப நான் எடுத்துக்காட்டா ஸ்கிரீன் பண்ணிருக்கக்கூடிய ஜாதகத்துல, அதாவது மீன ராசி ரேவதி நட்சத்திரம், கொஞ்சம் ஜோ ஜோதிடம் படிக்கக்கூடியவங்களுக்கு இல்லை ஜோதிடத்தின் மீது பிரியம் உள்ளவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும். ஒரு ஜாதகர் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காரோ அந்த நட்சத்திரத்தோட தசை தான் முதல் தசையா வரும். அப்படி ரேவதி நட்சத்திரம்னா புதன் தசை முதல் தசையா வரும். அப்படியே ஒவ்வொரு தசையா வரப்ப இந்த சனி தசை அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில வரையே வராது. அப்ப இந்த சனி இந்த ஜாதக வரைபடத்துல திருமண வாழ்க்கையை பிரிக்க முடியுமானா முடியாது. அப்ப மாங்கல்ய தோஷம் அப்படின்னா என்ன எளிமையா சொல்றப்ப, ஒரு ஆணுடைய ஜாதகமா இருந்தாலும் பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாலும் கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாவது பாவகத்திலையும் ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எட்டாவது பாவகத்திலையும் பாவிகள் இருந்தாங்கன்னா அதுக்கு க கலத்திர தோஷம்னு பேரு. ஆனாலும் அந்த கலத்திர தோஷம் எப்ப அதிகமான பாதிப்புகளை உண்டாக்கும்னா அந்த கிரகத்தோட தசை உன் வந்தாதான் உண்டாக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இதுக்கும் சில வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாம் வல்ல இறைபெருமானை நாம நம்புறப்ப எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்த்து கொடுவார் அப்படி கொடுத்துருவார் அப்படிங்கிறதுனால இறை வழிபாடுகள் சிறந்தது. சிலருக்கு தவிர்க்க முடியாமல் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.